அம்மனே குழந்தையா பிறந்த கதை தெரியுமா? பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அழகான கிராமத்துல துணி வெளுக்கும் தம்பதி இருந்தாங்க. ஒரு நாள் தன்னுடைய நிறைமாத கர்ப்பிணி மனைவியோட துணிகளை அலசுறதுக்காக ஆத்துக்கு போனாரு அந்த நபர். திடீர்னு அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துட அந்த நேரம் பார்த்து கனமழையும் பெய்ய ஆரம்பிக்குது. தான் கொண்டு வந்த சீல வேஷ்டிகளை தற்காலிக கூரை அமைச்ச அந்த இடத்துல தன்னுடைய மனைவிக்கு பிரசவமும் பாக்குறாரு. பிரசவத்துல அவங்களுக்கு அழகான இரட்டை பெண் குழந்தைகள் பிறக்குது. தம்பதிகளுக்கு பிறந்த ஒரு குழந்தையை மட்டும்தான் கையில தூக்க முடிஞ்சது. இன்னொரு குழந்தைய நிலத்திலிருந்து எடுக்கவே முடியல. அவங்களும் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க, ஆனா எதுவுமே பண்ண முடியல. திரும்பி ஊருக்குள்ள போயிட்டு நடந்த விஷயங்களை சொல்றாங்க. ஊர் மக்கள்லாம் ஒன்று திரண்டு அந்த குழந்தைய பாக்குறதுக்காக வராங்க. அவங்களும் அந்த குழந்தைய தூக்க முயற்சி பண்றாங்க, ஆனா தூக்க முடியல. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு கடப்பாரை எடுத்து அந்த கல்லுல குத்தும் போது குழந்தையோட வலது மார்புல இருந்து ரத்தம் பீரிட்டு வெளியே வருது. இதை பார்த்த ஊர் மக்கள் அந்த இடத்துல இருந்து பயந்துட்டு வேகமா போயிடுறாங்க. அடுத்த நாள் அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த குழந்தைய போய் பார்க்கும்போது அந்த குழந்தை அம்மன் வடிவுல இருந்திருக்காங்க. இதை பார்த்த ஊர் மக்கள் மெய் சிலுத்து போறாங்க. அந்த குழந்தை அந்த இடத்திலே காவல் தெய்வமா உருமாறி காட்சி அளிக்கிறாங்க. இன்னமும் இந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது வலது மார்புல தழும்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த அம்மன் வேற யாரும் இல்லைங்க, கொங்கு நாட்டு காவல் தெய்வமான பண்ணாரி அம்மன் தான்.